Hi students, welcome to Muppadai Defence Academy. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா army க்காக ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம், சரிங்களா? அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன டெஸ்ட், எத்தனாவது டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்டாலியன் டெஸ்ட் நம்பர் 11, சரிங்களா? இப்போ நமக்கு ஜூன் மாதம் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் டென்டேட்டிவா டேட்டு விடலை, சரிங்களா? நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா விடுவாங்க விடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருக்கோம். ஆனால் இன்னும் டேட் வந்து நமக்கு எக்ஸாக்டா இன்னும் சொல்லவே இல்லை, சரிங்களா? அதனால நமக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறையவே இருக்கு, சரிங்களா? அதனால இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை கொஞ்சம் அவைல் பண்ணி கொஞ்சம் சின்சியரா எழுதுங்க, சரிங்களா? எப்பயும் போல நமக்கு 25 கொஸ்டின் 50 மார்க், ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க், இந்த விதத்துல 50 மார்க், சரிங்களா? இந்த டெஸ்ட் எழுதுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்டோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் 6 மணிக்கு ரிலீஸ் ஆகும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ இந்த டெஸ்ட் ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாலும் அந்த கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க, நெகட்டிவ் மார்க் இருக்கா, நெகட்டிவ் மார்க் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸாக்டா என்ன அர்த்தம் அப்படின்னா யாருக்குமே தெரியாது. நோட்டிபிகேஷன்ல அவங்க அந்த நெகட்டிவ் மார்க்கை பத்தி அவங்க மென்ஷனே பண்ணல, சரிங்களா? ஆனா இது வரைக்கும் நடந்த எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லயும் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் இருந்துதான் இருக்கு. அவங்க மென்ஷன் பண்ணல அப்படிங்கிறதுக்காக நம்ம நெகட்டிவ் மார்க் இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்துக்க முடியாது, சரிங்களா? இப்போ நீங்க பிராக்டிஸ் பண்ற எக்ஸாமுக்கு முந்தின நாள் வரைக்கும் பிராக்டிஸ் பண்ற எல்லா டெஸ்ட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நெகட்டிவ் மார்க்கோட தான் நீங்க டெஸ்ட் எழுதி ஆகணும், சரிங்களா? அவங்க தான் மென்ஷனே பண்ணலையே, அப்ப நான் ஏன் எழுதணும் அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா திடீர்னு எக்ஸாம்ல வச்சுட்டாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, சரிங்களா? அதே மாதிரி டென்டேட்டிவா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா டேட்டும் விடல, ஹால் டிக்கெட்டும் விடல, சரிங்களா? ஹால் டிக்கெட் விடும்போது மேபி அவங்க எதனா மென்ஷன் பண்ணாங்கன்னா நம்ம அப்போ அதை மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அது வரைக்கும் நீங்க நெகட்டிவ் மார்க்கோட தான் ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும் டெஸ்ட்டை, சரிங்களா? Thank you.